அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் கடன் தீர ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், குறிப்பு, குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி குச்சி அல்லது வேல் அல்லது சூலம் அல்லது யந்திரம் அல்லது வாராகி அல்லது கருங்காலி மாலை குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும் அவர்களது ராசிக்கு ஏற்ற பொருட்களை. இதை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வழிபாட்டுக்கு, இறை வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் கடன் தீர ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதற்கு தேவையான இலை என்ன? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, க்ளீம். பீஜ மந்திரங்களே கடன் தீர்வதற்கான ஒரு சக்தி வாய்ந்த பீஜமாக இந்த க்ளீம் எனும் வார்த்தை வந்து கருதப்படுது. இதை வந்து நான் சொல்கிற முறைப்படி இந்த இலையில எழுதி நான் சொல்கிற முறைப்படி இந்த தாந்திரிகத்தை செய்யணும். நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு வார்த்தை சொல்லுவோம். எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு நல்ல காலம் வரல, எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, எனக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது. மொத்தத்தில் இறைவனுக்கு ஈக்குவலாக நம்ம இன்னொரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அது நேரம்தான். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த நேரம் இருக்கும். அதே போல் இன்றைய நாளில் நமக்கு கிடைத்த ஒரு சக்தி வாய்ந்த நேரம், பண ஈர்ப்பு நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் க்ளீம் அப்படின்னு சொல்லி பச்சை நிற ஸ்கெட்ச் பேனாவால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்கள் ரெண்டு கைகளுக்கும் நடுவில் வச்சு கையை கூப்பிக்கோங்க. கையை கூப்பி, அதாவது நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு கையை கூப்புவோம் இல்லையா, அதை மாதிரி கூப்பிக்கோங்க. அந்த க்ளீம் அப்படிங்கிற வார்த்தை வந்து உங்களுடைய வலது கையில் படுற மாதிரி இருக்கணும். வலது கை ரேகையில் படுற மாதிரி வச்சு கையை கூப்பி வச்சுக்கோங்க. கூப்பி வச்சு மனதார உங்கள் கடன் பிரச்சனை தீரணும், பணம் சார்ந்த பிரச்சனை தீரணும், உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும்னு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விநாயகருடைய படம் அல்லது சிலை வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு கீழே ஒரு தட்டில் வச்சுருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து அதை விளக்கு ஏற்றி விளக்கில் அப்படியே காமிச்சிங்கன்னா அது எரியும். இல்லை அப்படின்னா அதை கட் பண்ணி பழைய அகல் விளக்கில் போட்டு ஒரு சின்ன துண்டு கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. உங்கள் தீராத கடனும் உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு பண வசியமும் உண்டாகும். நீங்கள் வேண்டும் போதே உங்களது கடன் தீர்ந்துட்டு உங்களுக்கு பணம் வந்து கிடச்சிருச்சு, நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கையில் திரும்பி வந்துருச்சுன்னு நேர்மறை எண்ணங்களாகவே நினச்சிக்கிட்டே வேண்டிக்கோங்க. இதை வந்து பண தேவைக்கு மட்டும்தான் செய்யணும், வேறு எந்த விஷயத்துக்கும் நீங்கள் செய்ய வேண்டாம். பணம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க, பண வசியம் உண்டாகணும்னு நினைக்கிறவங்க இன்று இரவு சுக்கிரகோரை நேரத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.